கூட்டணியை பற்றிலாம் டிசம்பர் கடைசியில ஜனவரியிலேயே முடிவாகும். திமுக ஆட்சி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாத மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாக போய்கொண்டு.
சாலகிராம சிலைகளை தரிசித்தால் சகல சௌபாகியங்களும் பெற்று ஜென்ம சாபல்யமும் அடைந்து முக்தியும் பெறலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று சாலகிராம தரிசனம் செய்வது கோடி புண்ணியம். கிரி நிறுவனம் தனது பள்ளிக்கரணை ஹிந்து வணிக வளாகத்தில் அரிய வகை சாலகிராமங்களான சுதர்சன, கூர்ம, லக்ஷ்மி நாராயண சாலகிராம திருமேனிகளை ஒரே இடத்தில் தரிசிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளது. அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம்.
தொகுதி பொறுப்பாளர்கள் பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கான ஆலோசனை கூட்டம் அங்கே கன்னியாகுமரியிலிருந்து இங்கே திண்டுக்கல் வரை உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மொத்தம் 51 சட்டமன்ற தொகுதிகள் பொறுப்பாளர்கள் ஆலோசனை கூட்டம். கூட்டணியை பற்றிலாம் இந்த டிசம்பர் கடைசியில ஜனவரியிலேயே முடிவாகும். சசிகலாவோடு சேர்ந்து என்ன புரியல.
இல்லை சார், எல்லாம் இணைந்து நீங்கள் பணியாற்றுன்னு சொல்லியிருந்தீங்க சார், அது எப்போ சார் நடக்கும்?
அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்ற வேண்டும் என்பதுதான் எங்கள் கோரிக்கை. அதை ஒட்டு இப்போ திரு பன்னீர்செல்வம் எங்களோடு ஒத்து வருகிறார். அதுபோல வருபவர்கள் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் பணியாற்றுவோம்.
சார்.
தேமுதிக பொதுச் செயலாளராக பிரேமலதா மேடம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
ஆமாம், அவருக்கு நேற்றே நான் எனது வாழ்த்துக்களை தஞ்சையிலேயே தெரிவித்து விட்டேன்.
அதை பற்றி உங்க கருத்து?
நம்ம சீஃப் செக்ரட்டரியோட ஸ்டேட்மெண்ட் படி 90% மேல் சகஜ நிலை திரும்பிவிட்டது. இன்னும் மற்ற ஏரியாக்களையும் திரும்பிவிடும் என்று சொன்னால் அதுபடி நடந்துவிடும் என்று தான் நான் நம்புகிறேன். அதாவது மத்திய அரசு நாட்டுக்கும் பாராளுமன்றத்துக்கும் சிறந்த பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை. திமுக ஆட்சி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே, தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாத மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சியாக போய்கொண்டு விட்டு போன யார் அவங்க தான் அனைத்து குடும்ப தலைவர்களுக்குன்னு அறிவிச்சாங்க தேர்தல் வாக்குறுதியில. இப்ப அது மாதிரி பண்ணல. அது அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னது போல தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து குடும்ப தலைவர்களுக்கு அறிவிப்பேன்னு சொன்னாங்களா, அதை நிறைவேற்றணும். அதான் எங்க கோரிக்கை.